Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் சுகமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் நம்ம இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க வந்திருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல பதினெட்டாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனத்துக்கு கீழ் பகுதியில ஆஹ், ஒரு வார்த்தையை கர்த்தர் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன என்று நான் உங்கள் வாசிக்கிறேன். அவர் அவள் நடுவே உனக்கு பங்கு உண்டாயிருக்க வேண்டாம், இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் நானே உன் பங்கும் உன் சுதந்திரமாயிருக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் நானே உன் பங்கும் உன் சுதந்திரமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இங்கே யார் யாருக்கு என்னென்ன இடங்கள் என்று சொல்லி பிரித்து கொடுக்கப்பட்டன. எண்ணாகமத்தின் புத்தகத்தில் பார்க்கும் பொழுது எல்லாரும் பங்கிட்டு கொண்டார்கள், பங்கிடுகிறார்கள் சோதரம். ஆனா இங்கே ஆரோனுடைய ஆரோனை நோக்கி சொல்றார். ஆரோன் ஆசாரிய வேலை செய்கிறவன். அங்கே ஆசரிப்பு கூடாரத்திலே பலி செலுத்தும்படி பணிமுட்டுகள் மற்ற இடங்களிலே அங்கங்க என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், பரிசு ஸ்தலத்திலே பிரகாரத்திலே மகாபரிசுத்தத்திலே என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆரோன் மிக முக்கியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆரோன் அந்த ஆசாரிய ஊழியத்தை தேர்ந்தெடுக்கப்படலாம். அப்போ எல்லா கோத்திரங்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் சுதந்திரத்தை பங்கிட்டு கொடுக்கும் பொழுது இவருக்கு நீ ஒன்றை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டாம், இந்த உலகத்துல உனக்கு ஒண்ணும் வேண்டாம். பாருங்க, அவர் சொல்றாரு, வேண்டாம், இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் நானே உன் பங்கும் உன் சுதந்திரமா இருக்கிறேன். ஆண்டவர் தன்னை சொல்றார், நான் தான் உனக்கு பங்கு, நான் தான் உனக்கு சுதந்திரம், அந்த புத்திரர் நடுவில் உனக்கு ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி அந்த வார்த்தையை கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த உலகத்துல எல்லாருக்கும் பங்கு கொடுக்கப்படுகிறது. எல்லா எல்லா ட்ரைப்ஸ் அவங்க பாருங்க, கோத்திரங்களுக்கெல்லாம் பங்கு கொடுக்கப்படுகிறது. அவங்க அவங்க பங்குகளை அவங்கவுங்க வேலைகள் செய்து கொண்டு அவங்கள ஆஸ்திகையை சுதந்திரித்து கொண்டு இருக்கிற வேளையில இந்த ஆரோனுக்கும் ஆரோனுடைய சந்ததிக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு பங்கு நீ அவங்க கிட்ட தெரிந்து கொள்ள வேண்டாம், அந்த பங்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம், ஒன்றை நீங்க சுதந்திரித்துக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு பங்கு யார் அப்படின்னா இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் நானே உன் பங்கு உன் சுதந்திரம், நானே உன் பங்கு சுதந்திரம் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பொறுப்பு சுதந்திரம், ஒரு பெரிய ஒரு உலகத்துல கிடைக்காத ஒரு சுதந்திரத்தை கர்த்தர் இந்த அருமையான ஆரோனுக்கு சந்ததிக்கும் ஆசரிப்பு கூட வேலை செய்யற ஆசாரியனாகிய ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு சுதந்திரம் பங்குமா இருந்தா என்ன நடக்கும்? சுதந்திரம் பாருங்க, எப்பவும் அது ஏன் அப்படி சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இப்போ தேவனுடைய வேலையை செய்ய வேண்டியவன், முழு நேரமாக தேவனுடைய வேலை செய்ய வேண்டிய ஒரு மனுஷன், ஒரு குடும்பம், ஒரு கோத்திரம், ஒரு ஒரு ஜா அந்த பிரித்தெடுக்கப்பட்ட அந்த ஜனம் ஒரு வேளை உலகத்துல பங்குகள் பெற்று விட்டால் அந்த உலகத்துக்காகவே ஓடிக்கொண்டிருப்பார்கள்.
ஆண்டவர் பக்கம் வர்றதுக்கு முடியாது. இப்ப அநேக ஜனங்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. அதனாலதான் உனக்கு என்ன வேண்டாம், இது வேண்டாம், உலகத்தை மக்களை போல உனக்கு பங்கு, சுதந்திரம் நான் தான், பங்கு நான் தான், நீ என்ன கிட்டத்துல வா, நீ அடுத்த வேலை செய், உனக்கு எல்லாவற்றையும் நான் கொடுப்பேன். சுதந்திரம். அப்போ இவர்களுடைய பங்கு என்ன என்று பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள்ல பத்துல ஒண்ணு சுதந்திரம். அவர்கள் கொடுக்கிற எல்லா மக்களும் கொடுக்கிற பத்துல ஒரு பங்கு தான் இவருடைய சுதந்திரமா இருந்தது. இவருக்கு வேற எங்கேயும் போட வேண்டிய அவசியம் இல்லை, வேற யாரையும் நாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஓ கஷ்டப்பட்டு ஓ இப்போ நிலத்துல வேலை செய்யண்டா, அந்த ஆசரிப்பு கூடாரத்துல பலிகளை செலுத்த, கர்த்தருக்கு முன்பாக நின்று கர்த்தரை பிரியப்படுத்த, ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்க, கர்த்தருக்கும் ஜனங்களுக்கும் இடையிலே நின்று வேலை செய்யற ஒரு வேலை தான் ஆரோன் கொடுத்தபடினாலே அவர் சொல்றார், நான் தான் உன் பங்கு என்று சொல்லுகிறார், நான் தான் உனக்கு சுதந்திரம் என்று சொல்லுகிறார். அந்த சுதந்திரத்தை ஆரோன் குடும்பம் பெற்றுக்கொண்டது. ஆரோன் ஒன்னும் சொல்லலை, கரெக்டு ஆண்டவரே அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி அதை அவன் ஏற்றுக்கொண்டான். இன்று வரையிலும் அந்த ஆரோன் வேலையை செய்கிற, அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் வேலை செய்கிறவர்களுக்கு ஆலயத்தில் உள்ள காரியம்தான் அவங்களுக்கு பங்கு சுதந்திரம். ஆலயத்திலே கர்த்தருக்கு கொடுக்கப்படுகிறவைகள் அவங்களுக்கு பங்கு சுதந்திரமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்ற கால வெளியிலே அவரே பாருங்க, ஒரு நாள் ஜனங்கள் எல்லாரும் கேட்டாங்க, ஜனங்கள் எல்லாரும் கேட்கிறாங்க, மற்ற ஜனங்களைப் போல எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். சாமுவேலுட்ட கேட்கிறாங்க. சாமுவேலுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. சாமுவேல் நேரா ஆண்டவர்கிட்ட பேசுறான், ஆண்டவரே இந்த ஜனங்கள் இப்படி சொல்றார்களே, ஓ நான் என்ன செய்ய? அப்போ இங்க ராஜாவா இருக்க ஒரு மற்ற ஜனங்களைப் போல எதுக்கு ராஜா என்று சொன்னா, ராஜா வந்து முற்று யுத்தத்துக்கு போகணும், எங்களுக்காக முன்னாடி செய்யணும், அது மற்ற ஜனங்கள் அப்படித்தான் பண்றாங்க, எங்களுக்கு பண்ணணும்னு கேட்டான் சோதரன். அது கேட்கும்போது இவனுக்கு ரொம்ப வருத்தாச்சு. அப்போ ஆண்டவர் சொன்னார் சாமுவேலை பார்த்து, சாமுவேலை நீ ஏன் கலங்கி கொண்டு வருத்தப்படுற? அவர்கள் உன்னை தள்ளவில்லை, என்னைத்தான் தள்ளினாங்க. நான் ராஜாவா இராதபடி தள்ளினாங்க. பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ராஜாவாக பாருங்க, ஒரு ஒரு சந்ததிக்கு ராஜாவாக உலகத்தை படைத்தவர் இருந்தா எவ்வளவு மேன்மையான காரியம். அவர்கள் என்னை தள்ளினார்கள், ஆனால் அவங்க இஷ்டப்படி செய், ஆனா அவங்க என்னத்தான் தள்ளினாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவரே பங்கு சுதந்திரமா இருந்தா என்ன ஆசீர்வாதம். அவரை தள்ளி வைக்கிறாங்க. எங்களுக்கு ராஜா அப்ப சொல்றாங்க, உலகத்தின் ராஜா வந்தா பயங்கரமான வேலை செய்வான், அஞ்சுல ஒண்ண வாங்குவான், பத்துல ஒண்ண வாங்குவான், நல்ல வேலை எடுத்துட்டு போயிடுவான், உங்களுக்கு ஸ்திரீகளை எடுத்துட்டு போயிடுவான், புருஷர்கள் எல்லாமே அவங்க சோல்ஜர்ஸுக்கு அதாவது போர்க்களத்துக்கு கொண்டு போயிடுவான், எல்லாம் செய்வான், பரவாயில்லையான்னு கேட்டா பரவாயில்ல, எங்களுக்கு ராஜா வேணும் என்று கேட்டார்கள். சோ இதெல்லாம் எதை காட்டுகிறது? கர்த்தரை ஒதுக்கி வைப்பது, கர்த்தருடைய பிரசன்னத்தை ஒதுக்கி வைப்பது, கர்த்தர் நம்முடைய பங்காயிருப்பதை ஒதுக்கி வைப்பது. கர்த்தர் தான் இந்த ஜனத்துக்கு ராஜாவா இருந்தார், ஆனாலும் அவர் ராஜாவா இராதபடிக்கு எங்களுக்கு அதை போல வேணும், இதை போல வேணும்னு கேட்டாங்க. இனி மற்ற ஜனங்களை போல எங்களுக்கு சுதந்திரம் வேணும், எங்களுக்கு ஆஸ்தி வேணும், அது வேணும்னு கேட்கும் போதுதான் கர்த்தர் சொன்னார், நான் தான் பாருங்க, ஆரோன் கூட ஆரோனை தெரிந்து கொண்டு, ஆரோனுடைய சந்தை தெரிந்து கொண்டு நானே உனக்கு பங்கு சுதந்திரமா இருக்கிறேன், வேற ஒண்ணும் வேண்டாம். பாருங்க, அந்த ஊழியம் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு நாட்களிலே முழுதாக முழுசாக எல்லா வேலைகளையும் விட்டு முழுமையாக ஊழியத்துக்கு வந்திருக்கிற ஜனங்களுக்கு அப்படிப்பட்ட ஆசாரிய ஊழியம் செய்யலாம்னு சொல்லி அர்த்தம். அவர்கள் அவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அவர்கள் மூலமாய் அந்த அந்த கூடாரத்தில், அந்த டேபர்னக்கில், அந்த ஆசாரிய கூடாரத்தில் வருகிறதை காரியத்தை தான் அவர்கள் பங்காக எடுத்துக்கொள்ள வேண்டும், சுதந்திரமாக எடுத்துக்கொள்ள. அது கர்த்தருக்கு படைக்கப்பட்டது, கர்த்தருக்கு படைக்கப்பட்டது இந்த ஜ இவர்களுக்கு சொந்தம், கர்த்தர் இவர்களுக்கு சொந்தம். எவ்வளவு மேன்மையான ஒரு காரியம் பாருங்கள். இந்த நாட்கள் அருமையானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நானே உன் பங்கு சுதந்திரமா இருக்க விரும்புகிறேன், நீ அப்படி இருக்க விரும்புகிறாயா என்று கேட்கிறார். இல்லை, எனக்கு உலகம்தான் வேணும், அதுதான் வேணும், இதான் வேணும், மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு ஓ வேலையும் பார்த்து ஊழியம் செய்கிறார்கள், நல்லதுதான். ஆனா அதே சமயத்துல ஆரோனை அழைக்க ஆரோனை போல் அழைக்கப்பட்டவர்களே இந்த கனமான ஊழியத்தை செய்ய முடியாது. அப்படி அவங்க ஊழியம் செய்ய வரும்போது எல்லாவற்றையும் விட்டு, எல்லா வேலைகளையும் உலக காரியங்களையும் விட்டு தான் வர வேண்டும். அப்படி வரும்போது கர்த்தருடைய ஆசீர்வதிக்க வருகிறார். ஏனென்றால் கர்த்தர் தான் அவர்களுக்கு பங்கும், அவர்களுக்கு கர்த்தர் அவர்களுக்கு சுதந்திரமாக இருக்கிறார். இந்த காலையில் கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய பங்கு எங்கே இருக்கிற? சுதந்திரம் இந்த உலகத்தோடு முடிந்து போகிறதா, இல்ல ஆண்டவரோடு வருகிறதா? பாருங்க, ஆண்டவர் நமக்கு பங்காய் சுதந்திரமா இருப்பாரானால் ஓ நாம் கொடுத்து வைத்தோம் என்று சொல்ல முடியும். ஒவ்வொரு நாளும் பாருங்க, இந்த இந்த தீர்க்கதரிசிகள் எதை பற்றியும் கவலைப்பட பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் எந்த கவலை, உலகத்தில் எந்த பிடிப்பும் இல்லாதபடி, உலகத்தின் ஆசை பாசங்களின் நாட்டம் இல்லாதபடி கர்த்தர் மாத்திரம் பார்த்து போ பார்த்து கொண்டு போன போய்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஆரோனை போல் அழைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஓ நீங்கள் கர்த்தரை உங்களுக்கு பங்கும் சுதந்திரமா இருக்க விரும்புகிறார். வேற உலகத்தில் நமக்கு எதுவும் இல்லை. ஓ அவர்கள் எல்லாம் இருந்தாலும் ஒன்றும் எடுத்துக்கொண்டு வரமாட்டாங்க. ஆனா நாமும் ஓ கர்த்தருடைய பங்கா இருக்கும்போது அவர் எங்கேயும் அதே பங்கு, பரலோகத்தில் அதே பங்கு, அந்த பிரதான ஆசாரிய ஊழியம் செய்யத்தக்கதாக, அந்த அந்த டேபர்னக்கிள் அந்த அருமையான ஓ கூடாரத்தை செய்யத்தக்கதாக கர்த்தர் அழைத்திருக்கிறார். அந்த நாட்கள் அருமையான உங்களுக்கு யார் பங்கா இருக்கிறார்? அவர் கர்த்தர் உங்களுக்கு பங்கா இருந்தால் நீங்க எந்த வித கவலைப்பட அவசியம் இல்லை. எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலா எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சுதந்திரம் ஆண்டவராக இருக்கிறார். கர்த்தர் தான் உங்களுக்கு பங்கு சுதந்திரமா இருக்கார். இந்த உலகத்தின் பங்கு சுதந்திரம் எல்லாம் அழிஞ்சு போயிடும், அதெல்லாம் மாறி போயிடும். கர்த்தரே உங்களுக்கு சுதந்திரம் பங்குமாய் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்பி இந்த காலையில் உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் பங்கா இருந்தால் நீ கவலைப்படாது. சுதந்திரம் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்ளுவார். ஓ ஆண்டவருக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுவார். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஓ வேலைக்கு செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, ஓ நீரே என் பங்குன்னு சொல்லி இன்னைக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் எல்லாவற்றையும் நடத்துவார், எல்லாவற்றையும் தேவைகளை சந்திப்பார், உன் கண்ணீரை துடைப்பார், உன் கவலைகளை மாற்றுவார், உன் வேதனைகளை மாற்றுவார். உன்னை ஏமாத்திட்டாங்க, உன்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க. கர்த்தர் உன்னோடு, கர்த்தர் உங்கள் பங்காய் மாற ஒப்பு கொடுங்க. அவரே உங்களுக்கு சுதந்திரமாய் மாற ஒப்பு கொடுங்க. இந்த உலகத்துல எதுவுமே இல்லை பாருங்க. அப்படிப்பட்டதான் ஆரோனை குடும்பத்தை போல ஒரு ஆசீர்வாதமான குடும்பமாய் கர்த்தர் உன்னையும் ஓ உங்கள் சந்ததியை மாற்ற விரும்புகிறார். அந்த காலையில நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரே என் பங்கு, ஓ அவரே சுதந்திரம் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவரே உம்மையே பங்கா சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஆரோனின் ஓ குடும்பத்தாரை ஆசீர்வதித்தவர்.
இந்த நாளிலே யாரெல்லாம் அதே போல சொல்லி உண்மை ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவளை ஆசீர்வதிங்கப்பா. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, குறையெல்லாம் நிறைவாகட்டும் ஆண்டவரே, நடத்தும் ஆண்டவரே, உம்மையே நீரே நடத்தி இந்த குடும்பங்களை உயர்த்தும்படி செபிக்கிறேன். உம்மை நம்புற ஜனங்களை செழிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் உங்களை ஒரு செழிப்பை ஆசீர்வாதத்தை எல்லாரும் கட்டளையிடும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தாலே ஆசீர்வதிக்கிறோம். கிருபைக்குள் மறைத்துக் கொண்டு இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான உங்க பங்கு எங்கே இருக்கிறது, சுதந்திரம் எங்கே இருக்கிறது? கர்த்தர் தான் இருந்தால் கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். கரம் பிடித்து நடத்துவார். ஒப்புக் கொடுங்க. இந்த நாள் முழுதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.